திருக்குறள் கதைகள் பொறுமையும் பொறுப்பும் தாம சால்வா எடிசன் என்பவர் புகழ்பெற்ற அறிவியல் அறிஞர் இவர் பலமுறை தோல்வி கண்டு பெரும் முயற்சிக்கு பின்னரே மின் விளக்கை கண்டுபிடித்தார் நண்பர்களுக்கும் பிற அறிவியல் அறிஞர்களுக்கும் தம் கண்டுபிடிப்பை செய்து காட்ட எடிசன் விரும்பினார் அதற்காக நிகழ்ச்சியொன்று ஏற்பாடு செய்து அனைவரையும் வரவழைத்தார் அவரது ஆய்வகத்தின் மேல் தளத்தில் இதற்கான கூட்டம் நடைபெற்றது எடிசன் தம் உதவியாளரை அழைத்து மின் விளக்கை மேல் தளத்திற்கு கொண்டு வர சொன்னார் உதவியாளர் அதனை கொண்டு வரும்போது திடீரென கைத்தவறி விழுந்தது ஆயினும் சற்று மனம் கலங்காத எடிசன் உடனே மற்றொரு மின் விளக்கை உருவாக்கினார் அதனை மீண்டும் அதே உதவியாளரிடமே கொடுத்து மே மேலே எடுத்து வர செய்தார் மின் விளக்கை கீழே போட்டு உடைத்தவரிடம் மீண்டும் அந்த வேலையை கொடுக்கிறீர்களே என்று சிலர் எடிசனிடம் கேட்ட கேட்டனர் அதற்கு எடிசன் உடைந்த பொருளை மீண்டும் உருவாக்க என்னால் முடிந்தது ஆனால் உதவியாளரின் மனதை காயப்படுத்திவிட்டால் அதை என்னால் சரி செய்து கொடுத்துவிட முடியுமா அது மட்டுமன்று மீண்டும் அதே பணியை அவரிடமே கொடுக்கும்போது தமது பொறுப்பை உணர்ந்து கவனமுடன் பணிபுரிவார் அதனால்தான் அப்படி செய்தேன் என்றார் எடிசனுக்கு வெற்றியை பெற்று தந்த பொறுமை குணத்தை அப்போதுதான் மற்றவர்கள் முழுமையாக உணர்ந்து கொண்டனர் குரல் நிறையுடைமை நீங்காமை வேண்டின் பொறையுடைமை போற்றி ஒழுகப்படும் விளக்கம் நிறையுடையதாக இருக்கும் தன் தன்மை தம்மை விட்டு நீங்காமல் இருக்க வேண்டுமானால் பொறுமையை போற்றி ஒழுக வேண்டும்